Hi friends, நான் உங்கள் ஜிஎஸ் ஃபேமிலி. பார்த்தீங்கன்னா இன்றைக்கி நான் ஒரு ஸ்பெஷலான லஞ்ச் மெனு சொல்ல போகிறேங்க. அது யாரை வச்சுன்னு பார்த்தீங்கன்னா இவங்கள வச்சு தான், கத்திரிக்காவை வச்சு நாம் செய்ய போகிறோம். இது எங்கள் அம்மாவுடைய டிஷ்ஷுங்க. இது அவங்க வந்து வேறு மெத்தடில் செய்வாங்க, நைஸாக அரிஞ்சு போட்டு. நான் கொஞ்சம் லேயர் லேயராக கட் பண்ணியிருக்கிறேன். இதை நாம் வதக்கி தான் செய்ய போகிறோம். இந்த மாதிரி லேயராக கட் பண்ணி நான் மோரில் போட்டு வச்சுருக்கிறேங்க, கருத்து போகாமல் இருக்க. கத்திரிக்காய் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி கத்திரிக்காய் எடுத்துக்கோங்க, இந்த கலரில் இருக்கிறது. இதுதான் கசப்பு வராது. நீங்கள் ரெகுலராக யூஸ் பண்ணும்போது உங்களுக்கு தெரியும் எந்த கத்திரிக்காய் கசப்பு இருக்கும் என்னன்ட்டு. அந்த மாதிரி கசப்பு இல்லாத கத்திரிக்காவை எடுத்துக்கோங்க, அப்போ தான் டிஷ்ஷு நல்லாயிருக்கும். அதே மாதிரி இந்த பாவாடைன்னு சொல்கிறது, இதை கட் பண்ணிவிட்டு இந்த மாதிரி சின்ன சின்ன லேயராக கட் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு என்ன ஷேப்லேயோ வதங்குற மாதிரி நீங்கள் கட் பண்ணிக்கோங்க. நான் இப்போ கால் கிலோ எடுத்துருக்கிறேன். இது ரெண்டு பேருக்கு சாப்பிட்லாம் நல்லா ஃபுல்ஃபில்லாக. அடுத்து பார்த்திங்கன்னா இதுக்கு டிஷ்ஷுக்கு தேவையான மல்லித்தழை கொஞ்சம் கூடுதலாக போட்டுக்கோங்க, புதினா கொஞ்சம். இந்த ஐட்டம் மல்லித்தழை, புதினா, வெங்காயம், தக்காளி மட்டும் நாம் ஆஃப் ஆஃபாக பிரிச்சுக்க போகிறோங்க. வதக்கிறதுக்கு அரைக்கிறதுக்கு கொஞ்சம், அதுக்கப்புறம் நாம் சாப்பாடுக்கு தாளிக்கிறதுக்கு, பிரியாணிக்கு தாளிக்கிறதுக்கு கொஞ்சங்க. அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா தயிர், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, மஞ்சத்தூள், கரம் மசாலா ஒரு சிட்டிகை போதும். ஏன்னா இது எல்லாமே நாம் எடுத்து வச்சுருக்குறோம். மராட்டி மொக்கு, அன்னாச்சி பூ, ஜாதிபத்திரி, கல்பாசி, பட்டை, ஏலக்காய், கிராம்பு, பிரிஞ்சி இலை, இது எல்லாமே பார்த்திங்கன்னா இதெல்லாம் நாம் அரைக்கிறதுக்கு போடக்கூடாதுங்க. எப்போவுமே ஸ்பைசஸ் இது ஜாஸ்தியாக இருக்கும் அந்த ஸ்மெல்லு. இந்த ஐட்டம் மட்டும் நாம் வதக்கிறதுக்கு போட்டு, இது மட்டும் வதக்கிறதுக்கு போட்டு இதெல்லாம் அரைக்கிறதுக்கு போட்டுக்கலாம். பிரிஞ்சி இலையோடு இருக்கிறது இந்த செட்டு வந்து வதக்கிறதுக்குங்க, இது அரைக்கிறதுக்கு. அடுத்து கல்லுப்பு, வெங்காயம், தக்காளி பார்த்திங்கன்னா வெங்காயம் பெரிய வெங்காயமாக இந்த மாதிரி பிரியாணிக்கு தகுந்த மாதிரி நான் கட் பண்ணியிருக்கிறேன். பச்சை மிளகா ரெண்டு, உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கோங்க. தக்காளி ஒரு ரெண்டு தக்காளி பெரிய தக்காளி எடுத்திருக்கேன். வெங்காயம் ரெண்டு வெங்காயம் ஆஃப் ஆஃபாக நம்ம பிரிக்க போகிறோம், அதனால தான் இவ்வளோ எடுத்துருக்கிறேன். அடுத்து பார்த்திங்கன்னா வெறும் மிளகாய்த்தூள், நம்மளோட ஜிஎஸ் ப்ராடக்டோட மிளகாய்த்தூளுங்க. யார் யாருக்கு வேணுமோ ஆர்டர் கொடுங்க, வாட்ஸ்அப்பில் நாங்கள் செஞ்சு கொடுக்குறோம். நல்ல கலர்ஃபுல்லாக இருக்குங்க இது. காஷ்மீரி சில்லி இல்லைன்னா பேடிகை சில்லி கூட போட்டு அரைச்சி கொடுப்போம். அதே மாதிரி பார்த்திங்கன்னா நெய் நெய் நெய்யும் ஆயிலும் கொஞ்சம் கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. இப்போ நாம் இதை எப்படி செய்கிறதுன்றதை பார்ப்போம் வாங்க. இது ரொம்ப நல்லா இருக்குங்க, டேஸ்ட்டு டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். இதில் செஞ்சதுன்றது யாரும் அவ்வளோ சீக்கிரம் கண்டுபிடிக்க முடியாது. ரெண்டாவது விதைகள் அதிகமாக இல்லாமல் பார்த்து நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க கத்திரிக்காயை. இப்போ வாங்க எப்படி செய்கிறதுன்றதை பார்ப்போம். பாருங்கள், கடாய் ஹீட் பண்ணிவிட்டு இதில் நெய் சின்ன ஸ்பூனில் ரெண்டு ஸ்பூன் போட்டுக்கிறேன். ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு ஆயில் விட்டுக்கலாம். நல்லா ஹீட் ஆனதுக்கப்புறம் நாம் இந்த தாளிக்கிற ஐட்டம் எல்லாம் போட்டுக்கலாங்க. கிராம்பு போட்டுக்கலாம், கல்பாசி, பட்டை, ஏலக்காய் போட்டாச்சுங்க. கல்பாசி, பட்டை, கிராம்பு, சோம்பு கொஞ்சம் போட்டுக்கலாங்க. ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு போட்டுக்கோங்க, நிறைய வேண்டாம்.
இப்போ பாதி வெங்காயத்தை இதில் போட்டுக்கலாங்க. சும்மா வதக்கிறதுக்கு கொஞ்சமாக எடுத்து வச்சுட்டு மீதியை போட்டுடலாம். இந்த அளவுக்கு இருந்தால் போதுங்க. சும்மா கொஞ்சமாக உப்பு போட்டுக்கலாம் வதங்கிறதுக்கு. நல்லா வதங்கி வரட்டுங்க. வதங்கி வந்ததுக்கப்புறம் நாம் தக்காளியை அரைச்சி போட்டாலும் சரி, இல்லை முழுசாக போட்டாலும் சரி, நாம் அரைக்க தான் போகிறோம் இதை. இப்போ இந்த ஸ்டேஜில் தக்காளி கொஞ்சம் போல் எடுத்து வச்சுட்டு மீதியை போட்டுக்கலாம். இது எல்லாமே பார்த்திங்கன்னா மிச்சம் நாம் தாளிக்கிறதுக்கு வச்சுக்கலாம். இப்போ வதக்கிறதுக்கு எல்லாமே போட்டாச்சுங்க. இது நல்லா வதங்கி வரட்டும். அதுக்குள்ளே கத்திரிக்காயில் இருக்க தண்ணியை நாம் வாஷ் பண்ணிவிட்டு நல்லா வடித்து வச்சுக்கலாம். பாருங்கள், ரெண்டு தடவை வாஷ் பண்ணியாச்சு. இப்போ அதை நான் தண்ணி வடிச்சிட்டு இது வதங்கினதுக்கப்புறம் போட்டுக்கலாங்க. இது நல்லா வதங்கிருச்சுங்க. இப்போ நாம் இந்த ஸ்டேஜ்லேயே பாதி வதங்கும் போது கூட இதை போட்டுக்கலாம். ஏன்னா எல்லாமே வதக்கிறது தானே. இது நல்லா வதங்கினதுக்கப்புறம் நாம் அரைக்க போகிறோம். இதை அரைக்கிறதுக்கு முன்னாடி பார்த்திங்கன்னா ஒரு நாலஞ்சு பீஸ் உங்களுக்கு பெரியவங்க சாப்பிட்றீங்கன்னா நல்லா வதக்குனதை கத்திரிக்காய் மட்டும் ஒரு நாலஞ்சு பீஸுன்னு எடுத்து வச்சிட்டிங்கன்னா அங்கங்கே தட்டுப்படும்போது சாப்பிடும்போது நல்லா இருக்குங்க. விருப்பம் இல்லாதவங்க அப்படியே அரைச்சிக்கலாம். இது இப்போ நல்லா வதங்கட்டுங்க. ஒரு மூடி போட்டு மூடிடலாம். பாருங்கள், ஓரளவுக்கு நல்லா வதங்கிருச்சு. உங்களுக்கே தெரியும் அந்த அளவு குறைஞ்சிருக்கு பாருங்கள், நம்ம ஃபஸ்ட்டு போட்டதுக்கும் இப்போவும். இப்போ இந்த ஸ்டேஜில் நாம் மல்லித்தழை புதினாவும் போட்டு வதக்கிக்கலாங்க. நல்லா ஒரு காம்போடவே போட்டுக்கோங்க. புதினாவும் போட்டுக்கலாம். கத்திரிக்காய் போடும்போதே போட்டுக்கலாங்க. ரொம்ப வதங்கினாலும் ஒரு மாதிரி ஆகிடும் தலைங்க. அதனால தான் கொஞ்சம் ஃபைனலாக போட்டுக்கலான்ட்டு. இந்த கத்திரிக்காய் பார்த்திங்கன்னா நல்லா உங்களுக்கு இந்த மாதிரி நம்ம கையில் நசுக்கிற பதம் வரணுங்க. அந்த அளவுக்கு நீங்கள் சாஃப்டாக கட் பண்ணால் தான் இந்த அளவுக்கு ஆகும். ஒரு சின்ன ஸ்பூனில் அரை டீஸ்பூன் அளவுக்கு மிளகாய்த்தூள் போட்டுக்கிறேன். இது பார்த்திங்கன்னா நம்மளுக்கு வதக்கிட்டு நம்ம சாப்பாடு கிளறும் போது காரம் பத்தலைன்னா நம்ம போட்டுக்கலாம். பச்சை மிளகாய் வந்து அரைக்கிறதுக்கு போடலைங்க, வதக்க தான் போகிறேன். அதனால் இப்போ நான் போடல. இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு ஆற வச்சுக்கலாங்க. இதைய எல்லா பக்கம் ஈவனாக கலரி விட்டுட்டு கருவேப்பிலை வேணும்னாலும் ஒரு ரெண்டு போட்டுக்கலாம். இது பிரியாணி டைப்புன்றதுனால அது போட்டால் கொஞ்சம் டேஸ்ட்டு மாறுங்க. இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு வேறு பிளேட்டுக்கு மாற்றிட்டு இதை ஆற வச்சுக்கலாங்க.
பாருங்கள், ஆற வச்சு அரைச்சாச்சு. இந்த பக்குவத்தில் அரைச்சிக்கோங்க. நல்லா நைஸாகவே அரைச்சிக்கோங்க. லைட்டாக குருணை பதம் இருக்கணுங்க. அந்த ஒன்று ரெண்டு அந்த மல்லித்தழைலாம் தெரியுது பாருங்கள். இந்த பக்குவத்தில் நீங்கள் அரைச்சிக்கோங்க. இப்போ கடாய் ஹீட் ஆகிட்டுருக்கு. எப்படி அடுத்த ப்ராசஸ்ன்றது சொல்கிறேன் வாங்க. இப்போ இதில் கடாய் ஹீட் ஆனதுக்கப்புறம் ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு நெய் விட்டுக்கோங்க. ஃபைனலாக நெய் வேணும்னா விட்டுக்கலாம். அடுத்தது கொஞ்சமாக ஆயில் விட்டுக்கலாம். ஒரு ஸ்பூன் அளவுக்கு விட்டுக்கோங்க போதும். இப்போ பிரிஞ்சி இலை போட்டுக்கலாங்க. ரொம்ப பெருசாக போட்டிங்கன்னா கலரும் போது அது தனியாக எடுத்துகிட்டு வரும். அதனால் ரெண்டாக உடச்சி போட்டுக்கிறேன். அதுக்கப்புறம் மராட்டி மொக்கும், அன்னாச்சி பூவு, ஜாதி பத்திரிங்க. நீங்கள் முந்திரி போடுறதுனால உங்களுடைய ஆப்ஷனலுங்க, நல்லா இருக்கும் முந்திரி போட்டாலும். நான் இன்றைக்கி போடலைங்க. அடுத்ததான் பெரிய வெங்காயம் கொஞ்சம் நாம் எடுத்து வச்சோம் இல்லைங்களா, அதை போட்டுக்கலாம். பச்சை மிளகாய் ரெண்டு கீறி வச்சதுங்க. கல்லுப்பு கொஞ்சமாக போட்டுக்கலாம். இப்போ இதோட தக்காளியும் போட்டுக்கலாங்க. இப்போ இதோட கொஞ்சமாக மல்லித்தழையும் புதினாவும் போட்டுக்கலாம். இந்த ஆயிலில் வதங்கும் போது வாசனை நல்லா இருக்குங்க. ஒரு சிட்டிகை கரம் மசாலா. இது நிறைய போட்டுறாதீங்க. சமயத்தில் கத்திரிக்காயில் ஏன்னா கசப்பு இருந்ததுன்னா இதுவும் சேர்ந்து சாப்பாடு கசப்பாயிடுங்க. இப்போ இஞ்சி பூண்டு போட்டுடலாம். ஒரு ஸ்பூன் அளவுக்கு போட்டுக்கோங்க. அந்த வதக்கி அரைக்கிறதுல போட்டிங்கன்னா வாசனை போயிடுங்க. மறுபடியும் இதில் நாம் தாளிச்சிட்டு இருக்கும்போது. அதனால தான் இந்த ஸ்டேஜில் இஞ்சி பூண்டு போடுறேன். ஓரளவுக்கு வதங்கி அந்த ஆயில் எண்ணெய்லாம் தனித்தனியாக இருக்குது பாருங்கள். இந்த மாதிரி ஸ்டேஜில் நாம் இந்த அரைச்சி வச்சதை விழுதை போட்டுக்கலாம். பாருங்கள், இந்த நம்ம ஊற்றின நெய் ஆயிலெலாம் பிரிஞ்சு வந்துருச்சு. இப்போ நாம் இதை நல்லா கலரி விட்டுக்கலாம். கலரி விட்டுட்டு ஆறுன சாதத்தை போட்டுக்கலாம். ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு கூட நீங்கள் போட்டுக்கலாம். தண்ணியே விடக்கூடாதுங்க இதுக்கு. அந்த காயில் இருக்க ஈரப்பதம், வெங்காயம் தக்காளியில் இருக்கிறது, அதுக்கப்புறம் எண்ணெய் நெய். நீங்கள் மிக்சி அரைச்சிங்கன்னா கொஞ்சமாக மட்டும் ஒரு கால் டம்ளர் அளவுக்கு மட்டும் விட்டால் போதுங்க. அதுக்கு மேலே தண்ணி வேண்டாம். நான் தண்ணி விடலைங்க. இது கையிலையே எடுத்து போட்டுட்டு அந்த மசாலா எல்லாம் மற்ற குருமாக்கு வைக்கிற மாதிரி நீங்கள் கழுவி ஊற்றிடக்கூடாது. ஏன்னா நம்ம ரைஸ் வந்து தனியாக வேக வச்சதுனால இது தொக்கு மாதிரி இருந்தால் தான் உங்களுக்கு போட்டு கலர முடியும். இப்போ நாம் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு சாப்பாடு போட்டு கிளறிடலாங்க. உப்பு காரம் எல்லாம் சரி பார்த்துட்டு நீங்கள் ரெடி பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம நல்லா உதுத்து வச்சுருக்கிற ஆற வச்ச சாப்பாடை போட்டுக்கலாம். இது உதிரி உதிரியாக வரணுன்னா புளியோதரைக்கு வந்து நம்ம நல்லெண்ணெய் விடுவோம். இதுக்கு ஒரு ஸ்பூன் நெய் விட்டுக்கலாங்க. அப்படி இல்லைன்னா உங்களுக்கு ஒட்டாமல் இருந்ததுன்னா அப்படியே போட்டுக்கலாம், நெய் விட வேண்டியதில்லை. இப்போ நாம் போட்டுக்கலாங்க. இதில் கட்டியாக இருந்தால் நீங்கள் கிளறும்போது ரொம்ப நச நசன்னு ஆகிடுங்க. பிரியாணி மாதிரி உதிரி உதிரியாக இருக்காது. உங்களுக்கு எந்த அளவுக்கு வேணுமோ போட்டு கலக்கி பார்த்துட்டு மறுபடியும் போட்டுக்கோங்க. இப்போ நம்ம கலரிட்டு மீதி இருக்கிறத போடலாங்க. கொஞ்சம் உப்பு காரம் கொஞ்சம் கூடுதலாக தான் இருக்கணுங்க. ஏன்னா நம்ம வந்து கத்திரிக்காயில் லைட்டாக கசப்பின்னு இருந்ததுன்னா இந்த டிஷ்ஷுக்கு இந்த உப்பு காரம் கொஞ்சம் தூக்கலாக இருக்கும்போது தயிர் போடும்போது நல்லா இருக்குங்க டேஸ்ட்டு. இப்போ இன்னும் கொஞ்சம் சாப்பாடு போட்டுக்கலாங்க. அவ்வளோ ஒரு பிரியாணி விட அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்குங்க இது. நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இது அளவாக ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்தா நிறைய செஞ்சுக்கோங்க. அளவுகள் நான் சொன்ன அளவுகள் தான். அதில் கூட நீங்கள் எக்ஸ்ட்ரா செய்யும்போது அந்த அளவுகளை இன்க்ரீஸ் பண்ணிக்கோங்க. இப்போ மொத்தம் போட்டு கலரிட்டு காட்டுறேங்க. இப்போ பாருங்கள், டிஷ்ஷு ரெடி ஆகிடுச்சு. சூப்பராக இருக்குங்க. வாசனை அவ்வளோ ஒரு வாசனையாக இருக்குது. நம்ம போட்ட ஐட்டம்லாம் எல்லாம் முக்கால்வாசி நம்ம பிரியாணிக்கு போடுறது தான் போட்டிருக்குறோம். இருந்தாலும் இந்த மெத்தடு தாங்க. இப்போ இதில் ஃபைனலாக நாம் எடுத்து வச்ச இந்த கத்திரிக்காய்களை போட்டுடலாங்க. அது ஒன்று ரெண்டு நடுவில் கடிப்படும்போது நல்லா இருக்குது. அப்படி உங்கள் குழந்தைங்க சாப்பிட மாட்டாங்கன்னா நீங்கள் மொத்தமாகவே அரைச்சி போட்டுடலாங்க. இது எல்லாம் உப்பு காரத்தோடு தான் நம்ம வதக்கியிருக்கிறோம் இல்லைங்களா, வெந்தும் போச்சு. அப்படி விரும்ப மாட்டாங்கன்னா நீங்கள் அந்த மாதிரி மெத்தடில் பண்ணிக்கோங்க. சூப்பராக இருக்குங்க டேஸ்ட்டு. உப்பு காரம் எல்லாம் சரி பார்த்துட்டேன் நான். சூப்பராக இருக்குது. இதோட மல்லி தூள் வந்து ஒரு ஸ்பூன் மட்டும் போட்டுக்கோங்க, நான் சொல்ல மறந்துட்டேன். அது மட்டும் சேர்த்துட்டிங்கன்னா சூப்பராக நல்லா வாசனையாக இருக்குங்க. அந்த கத்திரிக்காயோட கத்திரிக்காயில் தான் செஞ்சதுன்றதை கண்டுபிடிக்க மாட்டாங்க. நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள் இந்த மாதிரி. எங்கள் அம்மா அடிக்கடி இதை தான் செய்வாங்க. ஏன்னா அந்த வெள்ளம் வரும்போது பெருசாக காய்கறிகள் இதெல்லாம் சென்னையில் வாங்க முடியாது இல்லைங்களா. அந்த மாதிரி இருக்கும்போது இருக்கிறத வச்சு பிரியாணி செஞ்சு கொடுப்பாங்க. இது எங்களுக்கு ரொம்ப பிடிக்குங்க டேஸ்ட்டு. சூடாக சாப்பிட்றதுக்கும் நல்லாயிருக்கும். ஆறு நாளும் ஒன்றும் அவ்வளோ ஒரு இதுவாக ஆகாதுங்க. உங்களுக்கு பிரியாணி எப்படி சாப்பிடுவீங்களோ அதே மாதிரி தான் இருக்கும். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். நீங்கள் இதில் சாப்பாடு போட்டு குக்கரில் வைக்கிறதுனாலும் வச்சுக்கலாம். ரொம்ப குழைய விட்டிங்கன்னா நல்லா இருக்காதுங்க. இது பாருங்கள் கலர்ஃபுல்லாக எப்படி இருக்குன்ட்டு. நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்ததுன்றதை கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த மாதிரி நீங்கள் பிரியாணி கத்திரிக்காயில் செஞ்சுருக்கீங்களான்றதை சொல்லுங்கள். இது ரொம்பவும் சத்தானதுங்க. கொழுப்பு சக்தியை குறைக்கக்கூடியது கத்திரிக்காய். நிறைய குழந்தைங்க விரும்பி சாப்பிட மாட்டாங்க. கேக்கு க்ரீம் ஐட்டம் சாப்பிட்றவங்களுக்கு அந்த மாதிரி உடம்புல ஆட்டோமேட்டிக்காக அந்த கொழுப்பு சேருங்க குழந்தைங்களா இருந்தாலும். அப்போ நீங்கள் இந்த மாதிரி ஒரு ஒரு டிஷ்ஷு செஞ்சு கொடுங்க. உங்கள் பிள்ளைங்களுக்கு பிடிச்சிருக்கான்றது சொல்லுங்கள். பாருங்கள், ஃபைனலாக டிஷ்ஷு ரெடி ஆகிடுச்சு. பிரியாணி பாருங்கள், நல்லா சூப்பராக இருக்குங்க. வாசனையே நல்லா இருக்குதுங்க. ஃபைனலாக இந்த பீசஸை வந்து இந்த மாதிரி போட்டுக்கோங்க. இது எடுத்து சாப்பிட்றதுக்கு நல்லா இருக்கும். குழந்தைங்க சாப்பிட மாட்டாங்கன்னா நீங்கள் மொத்தமாகவே கிர அரைச்சி போட்டுருங்க. சூப்பராக நல்லா இருக்குது பாருங்கள் சாப்பாடு. இதுக்கு வந்து நான் மொச்சை வந்து அரைச்சி விட்ட குழம்பு தான் செஞ்சுருக்கிறேன். நீங்கள் எக்கும் இதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். முட்டை வேக வச்சுக்கலாம். அப்படி இல்லைன்னா தயிர் பச்சடி அந்த மாதிரி வச்சுக்கலாம், வெங்காய பச்சடி இது மாதிரி. இந்த குழம்பு டேஸ்ட்டு நல்லா இருக்குங்க. இது பிளைன் ரைஸ் சாப்பிட்றவங்களுக்கும் சேர்த்து இது ரெடி பண்ண மாதிரி இருக்கும். இதே மாதிரி டிஷ்ஷு நீங்களும் ரெடி பண்ணி நான் சொன்ன மெத்தடில் ட்ரை பண்ணுங்கள். முதல்ல ஆரம்பத்தில் எப்போவுமே புது டிஷ்ஷை கம்மி அளவில் செஞ்சு பார்த்து உங்களுக்கு நல்லா வந்ததுன்னா அதை அதிகமாக பண்ணிக்கோங்க. இந்த டேஸ்ட்டு டிஃப்ரெண்ட்டாக இருக்குங்க. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோவில் பார்ப்போம். பாய்.